பத்து கட்டளைகள். இது இறை அன்பின் விசேட அடையாளமாக இறைவன் மோசேக்கு அளித்தது. பத்து கட்டளைகள் இரண்டு வகைப்படும். இறைவன் மட்டில் நமது கடமைகள், அயலவர் மீது நமது கடமைகள். இறைவன் மட்டில் நமது கடமைகள் முதல் மூன்று பத்து கட்டளைகளும், அயலவர் மீது நமது கடமைகள் அடுத்து வரும் ஏழு கட்டளைகளும். அதில் ஐந்தாவது கட்டளையான கொலை செய்யாத என்பதற்கு எதிரான பாவங்களை நாங்கள் இப்போ பார்க்கணும். கொலை செய்யாதன்றது கொலை செய்தல், அதற்கு உடந்தையாக இருத்தல், திட்டம் தீட்டுதல் மற்றும் நற்பெயரை கெடுத்தல், தூட்டுதல், இழிவுபடுத்தல், எதிர்கால முன்னேற்றத்தை தடை செய்தல், பிறரது பிறரை ஒதுக்கி வைத்தல், பிறரின் மனதை புண்படுத்துதல், போதைப் பொருட்களை பாவித்தல், தினமும் தொடர்ச்சியாக மது அருந்துதல், புகைப்பிடித்தல், மனிதனுக்கும் சூழலுக்கும் ஒவ்வாத வியாபாரங்களில் ஈடுபடுதல், சுற்றாடலை மாசுபடுதல், நீர், காற்று, இரைச்சல் போன்றது, மற்றவர்களை கொலை செய்து சொத்துக்களை சேர்த்தல், தனிப்பட்ட ஒருவரின் குற்றத்தை பகிர் பகிரங்கப்படுத்தல், கருச்சிதைவு, தற்கொலை செய்தல், அதற்கு முயற்சித்தல் போன்றனவாகும். இது வந்து தரம் பத்து நூற்றி ஏழாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.